உளுத்தங்களி செய்ய போகிறேன். கோடைக்கு உடம்புக்கு நல்லது. கருப்பு உளுந்து தான் போடணும். இந்த பாருங்க, உளுத்தம் பருப்பு போட்டு கொஞ்சமாக வறுத்து மாவை அரைச்சி அதை களி செய்யணும். நான் செய்யும்போது காட்டுறேன். இது வறுத்துக்கிட்டு இருக்கேன், வறுத்ததும் காட்டுறேன். வறுத்துட்டேன். இந்த பாருங்க, ஆறின பிறகு மிக்சியில் பவுடராக அடிக்கணும். பவுடராக அடித்து உளுந்து வறுத்தல்ல உளுத்தங்களிக்கு அது இதை பாருங்கள், நைஸாக இந்த மாதிரி இதிலே 4 ஏலக்காயும் போட்டு நைஸாக பொடி பண்ணிக்கிட்டேன். ஒரு பங்குன்னா 1.5 பங்கு தண்ணி வைங்க. ஒரு டம்ளர் மாவுன்னா 1.5 டம்ளர் தண்ணி. தண்ணி கொதித்ததும் இதை போட்டு கிண்டிட்டு வெல்லம், அதுக்கு தகுந்தது வெல்லம். இதை பாருங்க, ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு 3/4 டம்ளர் வெல்லம். வெல்லத்தை கொதிக்க நல்லா கொஞ்சமாக ரொம்ப பாவு காய்ச்ச வேண்டாம், கொஞ்சமாக பாவு. வெள்ளத்தில் மண் இருக்கும், அதுக்காக தான். இல்லாட்டி அப்படியே போடலாம். அதை கரையிறதுக்காக அது கொதி வந்துட்டு அதில் மாவை போட்டு கிண்டிக்கிறோம். வெள்ளை உளுந்து வேணாலும் போட்டுக்கலாம். இது கருப்பு உளுந்து தான் நல்லது, எலும்புக்கெல்லாம் நல்லது கருப்பு உளுந்து. அதனால் இது கட்டி இல்லாமல் கிளறிங்க. இது நல்லா வேகணும். இது கொஞ்சம் வெந்ததும் அந்த வெள்ளை பாவை ஊற்றுறோம் இதில். வெல்லம் கரைஞ்சிடுத்து. வெல்லம் கரைஞ்சி பாருங்கள், தெளிவாக அடியில் மண் இருக்கும், அதுக்காக தான். இதுக்கு தேவையான அளவு வெல்லம் 3/4 டம்ளர் போட்டிங்கன்னா போதும். பாருங்கள், அடியில் மண் இருக்குது பாருங்கள். அந்த மண் இதில் போட்டால் கர கரன்னு மண் வாயில் போடும். அதுக்காக தான் இலக்கி ஊற்றினோம். அதுக்காக தான் 1.5 டம்ளர் வைக்க சொன்னேன் தண்ணி. 2 டம்ளர் வச்சு அந்த பாவு தண்ணி ஊற்றினா இன்னும் தண்ணியாக போயிடும். இதில் ஒரு சிட்டி உப்பு போடணும். வெல்லம் உப்பு கறிக்கும், இந்த சப்புன்னு இருக்கும், அதுக்காக துளியோண்டு உப்பு ஒரு சிட்டியை தான். அப்போ தான் திட்டு தூக்கி கொடுக்கும். அதுக்காக இதுக்கு நெய் ஊற்றணும்னு வேண்டியில்லைங்க, நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அல்வா மாதிரி வரும் பாருங்க. இந்த பாருங்க, இதை கிண்டிட்டு காட்டுறேன், அல்வா மாதிரி வரும். இதை சாப்பிட்டோன்னா டெய்லி கொஞ்சம் சாப்பிட்டாலே உடம்பு எலும்புக்கெல்லாம் கெட்டிங்க. இந்த பாருங்க, எல்லாம் சுருண்டு வந்துடும். எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும், அப்புறம் வெண்ணெய் நெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, அப்படியே சுழண்டு வந்துடும். அப்படியே எடுத்து ஊற்றிக்க வேண்டியதுதான். தட்லேயும் ஊற்றிக்கலாம், ஏனத்தில் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம சாப்பிடலாம்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நெய் ஊற்றுறேன் பாருங்கள். நெய் ஊற்றிக்க வேண்டிய முந்திரி பருப்பு வேணும்னு வேண்டி இல்லைங்க இதுக்கு. உங்களுக்கு இது விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நெய் ஊற்றியாச்சு. அவ்வளோதான், இறக்கி ஊற்றி வச்சிடலாம். தட்டில் ஊற்றி துண்டு போட்டுக்கலாம், இது இருந்துக்கலாம். ஏனத்தில் ஊற்றி அப்படியே வச்சிடலாம். இந்த கிண்ணத்தில் ஊற்றி வச்சிடுறேன். ஒரு ஏனத்தில் மாற்றிடுறேன். இதை பாருங்கள், ஒட்டை வந்துடுது பாருங்கள், சுழண்டு வந்துடுது பாருங்கள். அப்படியே போட்டுற வேண்டியதுதான். அல்வா மாதிரி தாங்க இருக்கும். பாருங்கள், இது உடம்புக்கு நல்லது, வெயிலுக்கு நல்லது, இடுப்பு எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இதை ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாம் நம்ம செய்கிறது தாங்க. ஒன்று ஒன்று கடையிலெல்லாம் கண்ணா அப்படின்னான்னு போட்டிருப்பாங்க. நம்ம வீட்டில் சுத்தமாக கொஞ்சமாக செஞ்சாலும் சுத்தமாக செஞ்சு சாப்பிட்லாம். அதுதான் நமக்கு எல்லாருக்கும் நல்லது. அது இதை பாருங்கள், பார்த்தீங்களா எப்படி ஆயிடுது? இதை பாருங்கள், கரெக்டாக நல்லாயிருக்கும். நான் மறுபடியும் இது ஆறுனதும் காட்டுறேன் பாருங்கள். ஆறுனதும் அப்படியே கரண்டியில் இது மாதிரி வரும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.